ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 8ஆம் பதிகத்தின் 6ஆம் பாசுரத்தில் அறிவினால் குறைவில்லா அகல் ஞாலத்து அவர் அறிய நெறியெல்லாம் எடுத்துரைத்த நிறைஞானத்து ஒரு மூர்த்தி குறியமானு உருவாகி கொடுங்கோளால் நிலம் கொண்ட கிரியம்மான் கவராத கிளரொளியால் குறைவிலமே என்று பாடுகிறார். நமக்கு சோறு இல்லையே, தண்ணீர் இல்லையே, துணிமணி இல்லையே என்று குறைபடுபவர்களை இந்த உலகத்திலே பார்ப்பதுண்டு. ஆனால் நமக்கு அறிவு இல்லையே என்பதை மாத்திரம் ஏனோ குறைபடுவதில்லை இந்த சம்சாரிகள். இப்படி பகவத் விஷயமான அறிவு, அதாவது ஞானம் நமக்கு இல்லையே என்று சிறிதும் குறைபடாமல் எல்லாம் நடக்கும்போது அதுவே நடக்கட்டும் என்றுள்ள இந்த விசாலமான பூமியில் இருக்கும் அனைவரும் அறியும்படியாக நம் குழந்தைகளுக்கு நாம் தானே நல்லது பண்ண வேணும் என்று திருவுள்ளம் இறங்கி கண்ணனாய் திரு அவதரித்து வேதத்தின் சாரமாக உள்ள கர்ம ஞான பக்தி யோகங்களையும் மேலும் அவதார ரகசிய ஞானம், புருஷோத்தம வித்யை என்று சகல உபாயங்களையும் அர்ஜுனனுக்கு சொல்வது போல சாமானிய மக்களுக்கும் புரியும்படி அதை தெளிவாக எடுத்துரைத்து முடிவிலே மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை மட்டும் உபாயமாக கொண்டு என்னையே சரணடைவாய் என்று பிரபத்தி மார்க்கத்தை அருளி செய்தான். அவன் யாரெனில் பரிபூர்ணமான ஞானத்தை கொண்டவனும் தன்னை போல மற்றொன்று இல்லை என்னும்படியான சொரூபத்தை உடையவனும் தான் இவ்விதம் கீதையில் உபதேசித்த பின்பும் கேளாமல் உள்ளவர்களை தன் வடிவழகால் ஈர்த்து திருத்தி பணிக்கொள்ளும் வாமன பிரம்மச்சாரி வடிவத்தை ஏற்றுக்கொண்டவனும் மகாபலியை வஞ்சிக்கையாகிற கொடிய, அதாவது கடினமான வழியை கையாண்டு அவனை ஏமாற்றி தன்னுடைய சிறிய கால்களை காட்டி பின்பு பெரிய கால்களால் அளந்தெடுத்து பூமியை தனதாக்கிக் கொண்டவனும் தன் எதிரில் உள்ள மாவலி என்ன கேட்கப் போகிறான் என்பதை முன்பே அறிந்து அதற்கேற்றாற் போல தன் பதிலை அமைத்து என்னுடைய பாதத்தால் நானே மூன்றடி மண்ணை அளந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று தன் காரியத்தை சாதித்துக் கொள்ளும் பெரிய சாமர்த்தியத்தை உடையனுமான அந்த எம்பெருமான் விரும்பாத என்னுடைய மிகுந்த லாவண்யத்தில், அதாவது அழகில் எனக்கும் விருப்பமில்லை என்று அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.